Hello. Hi, sir. How are you? I'm from grade 10 and from Busta Public School. Uh, hope you're doing well. I'm just going to ask yes? you a general question. How general are you organizing question, okay. your time effectively, sir? Sorry, sir. What's the question? How are you organizing your time effectively? This lockdown period. How am I organizing my what time, sir? Time, okay. We, <laughs> okay, if you don't organize the time, the time will organize you. <laughs> okay, somebody said if you don't take charge of your life, life will take charge of you. So, निंगे वंदे time अंदर निंगे manage पन्ने ना time उंगले manage पन्ने रहो. So, ना क्या करें? I'm asking a simple question. I forgot your name. What's your name? Vishwa Pooja sir. Vishwa. Vishna. Vishwa Pooja. Okay. Vishwa. Pooja. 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 Okay. Pooja. Pooja. I'm asking you a question. will be studying. You're இர்லியர் கோயின் திரு ஸ்கூல் ஒரு எயிட் ஹவர்ஸ் யூ ஸ்லீப் ஃபார் எயிட் ஹவர்ஸ் டோட்டல்லி டூ இன் நெக்ஸ்ட் எயிட் ஹவர்ஸ் ப்ராப்ளம் ஆன் டூயிங் மை ஸ்கூல் ஆக்டிவிட்டீஸ் ஓகே வாரீஸ் வெரி வெரி இம்பார்ட்டன் ஸோ நான் என்ன சொல்றேன்னா இருக்கிற டைம் வந்து கொஞ்சம் ஃபோகஸ்டா இது ஒரு நல்ல சரியான ஆன்சர் வந்து எஃப் ஓசியு ஃபோகஸ்ட செவரி டூ எப்படி இருக்கும் <laughs> அப்படின்னு நீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அட்டன்ஷன் கொடுத்தீங்கன்னா இன்னொரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் அதை படிக்க வேண்டிய அவசியம் ஓகே சோ இது டைம் மேனேஜ்மெண்ட் இன்னொன்னு அனாவசியமான நேரத்துக்கு நான் டைம் செலவு பண்ண மாட்டேன் ஃபார் எக்ஸாம்பிள் கம்ப்யூட்டர் கேம்ஸ் அல்லது அனாவசியமான டெலிவிஷன் ஷோ இல்ல அனாவசியமான ஆட்கள் பேசுறது இதெல்லாம் நான் வந்து டைம் வந்து வேஸ்ட் பண்ண வேஸ்ட் பண்ண மாட்டேன் ஓகே ஸோ இப்படி எதுக்கெல்லாம் டைம் தேவையில்லையோ அதையெல்லாம் கட் பண்ணாலே நம்ம கிட்ட டைம் நிறைய இருக்கும் Yeah. Thank